பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், இந்த மாவீரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம் நேயர்களே. ஒன்றும் இல்லைங்க, நேற்று ஆடி பெருக்கு, அதாவது ஆடி பதினெட்டு. அதனால் ஒரு பதினோரு சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ரவிக்க, தாம்பூலம், பூ, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு ஆகியவை அளித்து ஒரு சுமங்கலி பூஜையை போல் நடத்துனாங்க. அதுவும் சிவப்பிரியா சேரிட்டேபிள் ட்ரஸ்ட் ஆஃபீஸில் சிவப்பிரியா சேரிட்டேபிள் ட்ரஸ்டி திருமதி சமூக சேவகியுமான வீரமங்கை வலசை வி பிரியா அவர்கள். அதோட காணொலியை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். சில விழாக்களை கூட சிறப்பாக செய்கிறது தனி சிறப்பு தானே. அதுவும் நம்ம பாரம்பரியத்தோட ட்ரெடிஷ்னலாக இல்லையா? ஓகே, மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய். ஆ மறந்துடாதீங்க, நம்ம Maveeran News Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், இந்த மாவீரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.